நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரையுமே ஒதுக்கி வைக்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணாதிசயங்கள் கொண்ட மிதுன ராசி. நவ கிரகங்கள்ல இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. எடுத்த காரியத்தை திறன்பட செய்து முடிக்கக்கூடியவங்க. உறுதியா செயல்பட்டு நினைச்சதை அடையக்கூடியவங்க. இதுக்கும் மேல மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில வாழ்ந்து வரக்கூடியவங்களும் நீங்க தான். இது என்னங்க பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புத்தி சாதுரியம் கொண்டவங்க. உங்களுக்கு தள்ளி பார்த்துருப்பீங்க, ஊரே பேசக்கூடிய அளவுக்கு 10 குட் நியூஸோட வந்திருக்கு இந்த வீடியோ பதிவு. ஸோ மிதுனராசிக்காரங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமா இருக்க போகுது. எப்படின்னா இந்த ஆனி மாதம் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை கொடுக்க போகுது. ஸோ மிதுனராசிக்காரருக்கு கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கண்ணி வெடி கிடையாதுங்க, கரன்சி நோட்டா இருக்க போகுது. திருமணம், வெளிநாடு யோகம் எல்லாமே சாதகம், ஒரே குஷி தான் போங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ஜாய் பண்ணி வாழக்கூடிய மிதுனராசிக்காரர்களா இனி இருக்க போறீங்க. விசுவாவசு வருடம் இந்த ஆனி மாதம்ங்கிறது மிதுனராசிக்கு சூரிய பகவானுடைய பெயர்ச்சி தான் இல்லையா? தமிழ் மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய இடம் பெயர்வை பொறுத்தோம். ஸோ உத்தராயணத்தின் 6வது மாதம், கடைசி மாதம் ஆனி மாதம். பொதுவா மாதாந்த கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சுதாங்க இந்த மாதத்துடைய பலன்களை கணிக்க முடியும். அந்த வகையில சூரிய பகவான் இப்போ எங்க போயிருக்காரு? மிதுன ராசிக்கு, உங்களுடைய சொந்த ராசிக்கே வந்திருக்காரு. இதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சிகள் வெற்றி தரக்கூடியதா இருக்கும். சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போறார். ஸோ இதனால இந்த காலகட்டம்ங்கிறது நீங்க போடக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை தரக்கூடிய காலகட்டமா இருக்கும். இந்த கிரக மாற்றம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதே நேரத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கதா செய்யுது. அதையும் சேர்த்து தெளிவா பார்த்துப்போம். நல்லது எது, கெட்டது எது, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படிலாம் நாசுக்கா பொழைச்சிக்கலாம், தெளிவா பார்க்கலாம். மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் 3 பாதங்களும் அடக்கம். அதாவது ஒட்டு மொத்தமா 9 பாதங்களை கொண்ட ராசி தான் மிதுன ராசி. உங்க ராசியின் அதிபதி புதன். இவரு உங்க ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நேரம்ங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டங்க, விசேஷமான ஒரு அமைப்பு. நாங்க ஜோதிடத்துல சொல்லணும்னா உங்க ராசியில குரு சூரியன் நல்ல நிலையில இருக்கிறதுனால இனி ஏற்றம் தான் உங்க வாழ்க்கையில. இவங்க 2 பேரும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்குறாங்க. எடுத்த காரியங்கள், செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல மாற்றம்னு பார்த்தோம்னா உங்க ராசியில 6க்கும் 11க்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்சமாகி இருக்கிறதுனால தொழில்ல புதிய வேலையில மிகுந்த தடையை சந்திப்பீங்க. நான் இப்பதான் கொஞ்சம் நல்லதை சொன்ன உடனே தடைன்னு சொல்றேன். இருந்தாலும் இனி தொழிலில் நல்ல மாற்றத்தை தான் பார்ப்பீங்க. கூடவே சொல்லிட்டேன்னா யார் என்ன செஞ்சாலும் சரி, வளர்ச்சி வளர்ச்சி தான். ஏன்னா சூரிய பகவான் ஒட்டு மொத்தமாக உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடியவர், உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் தராத போயிடுவாரா. அடுத்து குரு, முழு சுபத்துவம். இவரெல்லாம் இருக்கிறப்போ உங்களுக்கு என்னங்க கவலை? ஓகேங்களா? அதாவது அதிர்ஷ்டமும் அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக நிற்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி பெற போறீங்க. இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எல்லாருமே உங்களுடைய ராசியில நல்ல நிலையில இருக்கிறதுங்கிறது இந்த மாத கிரகங்களும் சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வச்சு மாத பலன்கள் சொல்லப்படுது இல்லையா? ஸோ இவங்க எல்லாருமே உங்களுக்கு சாதகம். ஒட்டு மொத்தமா சொல்றேன், முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்குறாங்க. திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதாங்க, நீங்க என்ன செஞ்சாலும் சரி அது வெற்றி அடையும். உங்க ராசிக்கு 3ஆம் அதிபதியான சூரியன் ராசியிலே இருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு, யோகம். இதோட குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறது. என்ன தம்பி உனக்கு பிரச்சனை, நீ ஒரு எட்டு வையன் உன்னை 10 எட்டு கூட்டிட்டு போறங்கிற மாதிரி தொட்டதெல்லாம் வெற்றி அடைய போகுது. படிக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் உண்டாக போகுது. திருமண பாக்கியம் உண்டாகுது. ஆண்கள் பெண்கள் யாராக வேணா இருங்க, இல்ல மறுமணத்துக்கு வரேன்னு பார்த்தா கூட சரி, நல்ல வரன் அமையும். அதே போல குழந்தை பிராப்தம் இருக்கு. நீண்ட நாட்களாக திருமணமாகியுமே குழந்தை வரம் கிடைக்காம அது கனவாவே இருந்த உங்களுக்கு அந்த கனவு பலித்தமாகும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு. வேலைக்காகவோ உயர்கல்விக்காகவோ மிதுனராசி வெளிநாட்டுக்கு போகுவீங்க. அதே போல பணமே குறி, தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். தந்தையின் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. இதோட ராசிநாதன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல போறார். பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. எந்தெந்த இடத்துல நீங்க கால் வச்சாலும் சரி அங்க உங்களுக்கு பண வரவு இருக்கும். சொல்லப்போனா பணத்தின் மீது கால் வைக்கிற மாதிரி கூட உங்களுக்கு தொட்டதெல்லாமே பொண்ணாக மாறுற மாதிரி பணம் வந்துகிட்டே இருக்கும். விட்டதை பிடிப்பீங்க. பணத்தை நோக்கியே உங்களுக்கு பயணங்கள் இருக்கும். நீங்க விலை உயர்ந்த பொருட்களை அடையக்கூடிய யோகம் இருக்கு. சொத்து சேர்க்கை இருக்கு. வண்டி வாகன வசதி வாய்ப்புகள்லாம் பல மடங்கு பேருக்கும். திருமண யோகம்லாம் சூப்பரா இருக்கு. உங்க ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். திரும்ப திரும்ப சொல்றதுதான், முயற்சி திருவினையாகும்னு சொல்லுவாங்க. ஆனா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல நீங்க சும்மா எண்ணத்துல நினைக்கிறது எல்லாமே பலிக்கும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்க போறார். இரண்டாவது திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கவங்களுக்கு கூட முன்ன சொன்ன மாதிரிதான் திருமணம் நடக்கும். அனைத்திலுமே வெற்றி பெற போறீங்க. மூத்த உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஏற்றம் உண்டாகும். இதோட சுக்கிரன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போறதுனால கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். சுப செலவுகள் உண்டாகும். வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சொந்த நாட்டுக்கு திரும்புறதுக்கான யோகம் இருக்கு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. வேலையின் மூலமாக வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. இங்கிருந்து அங்க போகலாம், அங்கிருந்து இங்க வரலாம். ஒரு எண்ணம் போல வாழ்க்கை உங்க கையில அமையும். அதே போல தொழில், ஐடி வேலை இருக்கிறவங்களுக்குலாம் சிறப்பு. கலைத்துறையில இருக்கவங்க, ஆடிட்டிங்ல இருக்கீங்க, இல்லை அக்கௌண்டிங் இருக்கீங்க, கணிதம், கவிஞர், கட்டுரையாளர்கள், எந்த தொழில் செய்தாலும் சரி, தொழில் ரீதியாக மிதுன ராசிக்கு நல்ல வளர்ச்சி, அற்புதமான காலகட்டம். அதை குறிப்பாக சொல்கிறேன், மிதுனராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, மிதுனராசிக்குடைய எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன துறைகள் இருந்தாலும் சரி, வேலைக்கு போங்க, வேலைக்கு போகாதீங்க, வீட்டில் இருங்க, தொழில் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆனி மாதம்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த அதிர்ஷ்டங்கள், இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிலச்சிருக்க அனுதினமும் விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்யணும். அது விநாயகர் பெருமான் கோயிலுக்கு தினம் தினம் 10 குடம் தண்ணீர் கொடுத்து அபிஷேகம் செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இது மட்டும் இல்லை, நிதி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே தீர்வுக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். கைக்கு வரவே வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும். சொத்து சுகம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அமையும். வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை, வியாபாரம் எல்லாமே களை கட்ட போகுது. ஆனா எக்காரணத்தை கொண்டு மிதுன ராசி செய்யக்கூடாத விஷயம் ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுமா? யாரையுமே பகைச்சிக்காதீங்க. நல்லவனோ கெட்டவனோ எல்லாரும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில தேவை. அதே போல பேச்சுல கவனம் தேவை. முன் கோபத்தை குறைச்சிக்கோங்க. இதோட ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். இந்த ராகுகால வேலையில துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது பொதுவா எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது, பொது பலன்களை பார்த்துட்டோம். இப்போ தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ மிதுன ராசிக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மற்றவங்களுடைய வளர்ச்சிக்காக, மற்றவங்களுடைய வாழ்க்கைக்காக தன்னுடைய உழைப்பை தானமாக கொடுக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். புத்தி சாதுரியம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது யோகமான மாதம். தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் ஞான மோட்சக்காரகன் கேதுவும் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றும். நினைச்ச வேலை நினைச்ச மாதிரி நடக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த தயக்கம், சோர்வு, பயம் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. உங்களோட திறமையும் செல்வாக்கு இப்போ வெளிப்பட போகுது. அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். எடுத்த வேலையை முடித்து கொள்ளக்கூடிய சக்தி உண்டாகுது. ஜென்ம ராசிக்குள்ள சூரியோட சஞ்சாரம் ஒரு செயல்பாடுகளை வேகத்தை கொடுக்குறாரு. அதே போல ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் புதனுடைய சஞ்சாரங்கிறது சாதகமாக இருக்குதுங்க. இதனால புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விரும்பிய இடத்தை வாங்குவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பணியாட்கள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்த மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். பெண்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படுது. பணியாட்களுக்கு நெருக்கடிகள் விலகுது.
இதோட தொழில் வியாபாரத்தை மாத்தலாமா அப்படின்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். அதே போல வியாபாரம் பார்க்கக்கூடிய, தொழில் பண்ணக்கூடியவங்க உங்களுடைய பொருட்களை கஸ்டமர் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் கவனமா இருக்கணும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் 11. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னா ஜூன் 23, 27, ஜூலை 5, 9, 14. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. கந்த சுவாமியை செவ்வாய்க்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். உறுதியா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் யோகமான மாதம். குரு பார்வையோட பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகுவும் சனியும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. புதிய முயற்சிகளை வெற்றி கொடுக்குறாங்க. தடைப்பட்டு வந்த வேலைகள் இனி வேகமா நடந்து முடியும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வரன் அமையும். புதுசா வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. அது சம்பந்தப்பட்ட கனவுகள் இப்ப நனவாகும். அதே போல அலுவலக பணியின் காரணமா சில குடும்பத்தை விட்டு வெளியூர்ல வசிக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுது. அதே நேரத்துல குடும்பத்தின் மீது அக்கறையும் அதிகமாகுது. வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பீங்க. பண நெருக்கடிகள் விலகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. விலகி சென்ற உறவுக்காரங்க தேடி வந்து சொந்தம் கொண்டாடுவாங்க. அவங்களுக்குமே நீங்க உதவி செய்வீங்க. உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுது. உழைப்பாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த மாதம்ங்கிறது யோகமான மாதமா இருக்கு. பெண்களை பொறுத்தவரைக்கும் குடும்பம் வேலையில இருந்த நெருக்கடிகள் நீங்குது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. சுயதொழில் சேர்வர்களுக்கு நிலையில முன்னேற்றம் உண்டாகுது. இதோட கணவன் மனைவி கிட்டே இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையுது. அந்யூன்யம் பெருகுது. உங்களை பத்தி யாராவது வீணா அவதூறு பேசினா அதை கண்டுக்காதீங்க, ஒதுக்கி விட்டுட்டு போயிட்டே இருங்க. நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ருசியான உணவுகளை உண்டு சந்தோஷப்பட போறீங்க. இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் 12. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 23, ஜூலை 4, 5, 13, 14. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. காளி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்த புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். மற்றவங்களுக்கு வழிகாட்டி வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். ஞானக்காரகன் குரு ராசிக்குள்ள சஞ்சரித்து அலைச்சலை அதிகரிச்சாலும் உங்களுடைய வாழ்க்கையை வளமா மாத்துறாங்க. இது வரைக்கும் வெறும் கனவா இருந்தது எல்லாமே இனி நனவாக போகுது. பிள்ளைகளால பெருமை உண்டாகுது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் இப்போ விலக போகுது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக தவம் இருந்தவங்களுக்கு அந்த ஏக்கம் தீரப்போகுது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான நல்ல வரன் அமையும், ஆண்களோ பெண்களோ. அதே போல பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் சனி பகவானுக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால இறையருள் கிடைக்கும். பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். பணியில உண்டான பிரச்சனைக்கு முடிவு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். சுயதொழில் செய்கிறவர்களுக்கு உங்களுடைய தொழிலை விரிவு செய்வதற்கான வாய்ப்பு அமையும். வெளியூர்ல தங்குவதற்குமே வாய்ப்பு உண்டு. அதாவது குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு இடைவெளி இருக்கும். அடுத்து வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அரசு வழியில ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில உங்களுக்கு உண்டான பாதிப்புகள் நீங்குது. குடும்பத்தாருடைய விருப்பங்களை கேட்டு பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. விவசாயிகளுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் இது. வயதானவர்களுக்கு ஒட்டு மொத்தமா உடல் ஆரோக்கியத்திலும் சரி, இல்லை பண விஷயத்திலும் சரி, இப்போ பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். இதோட எந்த வேலையை செய்தாலும் சரி அதுல இருந்து மன திருப்தி கிடைக்கும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பணவரத்து கூடுது. கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் 13ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 23, 30, ஜூலை மாதம் 3, 5, 12 மற்றும் 14. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்முடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் சாதகமா இருக்கு, என்னென்ன விஷயங்கள் சாதகம் இல்லாம இருக்கு, ஸோ தனிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, சந்திராஷ்டமம் என்னைக்கு இருக்கு, எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டோம். இதை தாண்டி பொதுவாக மிதுன ராசி செய்ய வேண்டிய பரிகாரம், புதன்கிழமைகள் தோறும் உங்களுடைய அதிபதி புதன் பகவான் இல்லையா, ஸோ அவருக்கு அதிர்ஷ்ட தெய்வமான பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். செல்வ செழிப்பு மேலோங்கும். நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடி வரும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. நேரம் காலம் எதுவும் பார்க்கல, ஒரு நல்ல காரியங்கள் தொடங்கணும், ஒரு நல்ல விஷயத்துக்கு போகணும் வரணும்னா இந்த நாட்களை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ ஒட்டு மொத்தமாக மிதுன ராசிக்கு 100க்கு 100% இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம். கரெக்டாக பயன்படுத்துங்க. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. நல்லா இருக்க போறீங்க. வாழ்க வளமுடன்.